அனைவருக்கும் வணக்கம். பூர்ண கும்பமேளாவானது தற்பொழுது உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜ் நகரில் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கும்பமேளாவானது நடைபெறும். தற்பொழுது நடைபெற்ற கும்பமேளா என்ன விசேஷம் என்றால், இது நூற்றி நாற்பத்தி நான்கு வருடத்துக்கு ஒரு முறை வருகின்ற கும்பமேளா என்பதால் தான் இந்த கும்பமேளாவில் கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி பதிமூணு முதல் பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி வரை நாற்பத்தைந்து நாட்கள் இந்த கும்பமேளாவானது நடைபெறுகிறது. பிரயாக்ராஜ் நகரில் மூன்று நதிகள் சங்கமிக்கின்ற கங்கா, யமுனா மற்றும் சரஸ்வதி, இந்த இடத்தில்தான் இந்த கும்பமேளாவானது மிக விசேஷமாக நடைபெறுகிறது. இதில் ஒரு நாளைக்கு சுமார் ஒரு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் இங்கு புனித நீராடுகின்றனர். இப்படி நாற்பத்தைந்து நாட்களில் சுமார் ஐம்பது கோடிக்கு மேல் மக்கள் நீராடுவார்கள் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது உலக மக்கள் தொகையில் மூன்றாவது நாடு என்ற வகையில் இந்த மக்கள் தொகையானது ஐம்பது கோடி இடம்பெறுகிறது. காரணம் என்னவென்றால், உலக மக்கள் தொகையில் முதல் இரண்டாவது நாடுகளாக இந்தியாவும் சீனாவும் இருக்கின்றன. மூன்றாவது நாடு அமெரிக்கா. அதனுடைய மக்கள் தொகை முப்பத்தைந்து கோடி. ஆனால் அமெரிக்கா மக்கள் தொகையை மிஞ்சும் வகையில் இந்த கும்பமேளாவில் சுமார் நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பது கோடி மக்கள் பங்கு பெறுகிறார்கள். அதாவது இந்த பூமியில் மிகப்பெரிய மனிதர்கள் கூடுமிடமாக இந்த கும்பமேளாவானது நடைபெற்று வருகிறது. இந்த யுனெஸ்கோவானது மிகப்பெரிய அங்கீகாரம் தந்து intangible cultural heritage of humanity என்று இதை வர்ணித்துள்ளது. அவர்களும் இந்த கும்பமேளாவில் வந்து பார்த்து வருகின்றார்கள். அதாவது பூமியிலேயே மிகப்பெரிய அளவில் மக்கள் கூடுகின்ற இடம்தான் இந்த மகா கும்பமேளா என்று வர்ணிக்கப்படுகிறது. இந்த கும்பமேளா நடைபெறுவதற்கு பல்வேறு புராணங்கள், வரலாறுகள், ஜோதிட சாஸ்திரங்களும் இதற்கு உறுதுணையாக நிற்பதால் தான் மக்கள் மிக்க ஆன்மீக நம்பிக்கையோடு இந்த விழாவில் கலந்து கொள்கிறார்கள். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மக்கள் மட்டுமின்றி அண்டை நாடுகளான ஸ்ரீலங்கா, நேபாள் போன்ற நாடுகள் மட்டுமல்லாது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து என்று அங்குள்ள அனைத்து இந்துக்களும் இங்கு கலந்து கொள்கிறார்கள். இதை தவிர அந்த நாடுகளைச் சேர்ந்த பிற மதத்தினவரும் இந்த கும்பமேளாவில் கலந்து கொள்கிறார்கள். இதற்கு மிகப்பெரிய புராண மற்றும் வரலாறு ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுவது என்னவென்றால், திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த பொழுது தன்வந்திரி அவர்கள் அமிர்த கலசத்துடன் வெளியே வந்தார். அதாவது அமிர்த கலசம் என்பதுதான் கும்பம். இந்த அமிர்த கலசம் நிறைய அமிர்தம் இருந்ததால் இதை அசுரர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சூரியனின் மகன் ஜெயந்தன் என்பவன் பனிரெண்டு நாட்கள் அவர்கள் ஓடினார்கள். இந்த பனிரெண்டு நாட்களும் இவருக்கு பாதுகாப்பாக சூரியன், சூரியனின் மகன் சனி பகவான் மற்றும் குரு, சந்திரன் ஆகியவர்கள் வந்தார்கள். அப்படி செல்கின்ற பொழுது இந்த அமிர்தமானது நான்கு இடங்களில் சிந்தியது. அந்த இடங்கள் தான் பிராயக் பிராயஜ், உஜ்ஜயினி, ஹரிதுவார் மற்றும் நாசிக் ஆகும். இதில் தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது மனிதர்களுக்கு ஒரு வருடமாகிறது. அப்படி இவர் பனிரெண்டு நாட்கள் ஓடியது மனிதர்களுக்கு பனிரெண்டு வருடமாகிறது. அதனால்தான் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை இந்த கும்பமேளா நடைபெறுகிறது. அப்பொழுது இந்த கிரகங்கள் நகர்ந்ததால் இந்த சூரிய பகவான் மற்றும் குரு, சந்திரன் அந்தந்த நிலையில் இருந்தது போல அதே நாளில் ஜோதிடத்தில் குறிக்கப்பட்டு இந்த விழாவானது கொண்டாடப்படுகிறது. அப்படித்தான் இந்த விழா கொண்டாடுகின்ற பொழுது மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை சாதாரண கும்பமேளா, மக கும்பமேளா என்று கொண்டாடப்படுகிறது. அதேபோல் ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை ஹரிதுவாரிலும் மற்றும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் பிரயாக்ராஜ், ஹரிதுவார், உஜ்ஜயினி, நாசிக் கொண்டாடப்படுகிறது. ஆனால் நூற்றி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை என்பது பிராகேஜிலேயே கொண்டாடப்படுகிறது. அதனால்தான் மிகப்பெரிய மக்கள் கூட்டமானது இங்கே கூடியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நகரமும் ஒவ்வொரு நதிக்கரையிலே அமைந்துள்ளன. அதில் குறிப்பாக கங்கை நதிக்கரையில் ஹரிதுவார், திரிவேணி சங்கமமான கங்கா, யமுனா, சரஸ்வதி கூடும் நதிக்கரையில் பிரயாக்ராஜ் மற்றும் கசிப்புரா நதிக்கரையில் உஜ்ஜயினி, கோதாவரி திரியம்பகேஸ்வரர் நதிக்கரையில் நாசிக் என்று நான்கு இடங்களிலும் நதிக்கரை உள்ள நகரங்களாகும். இந்த இடங்களில்தான் மக்கள் புனித நீராடி தங்களுடைய பாவங்களை போக்கி புண்ணியங்களை தேடுவதாக ஒரு ஆன்மீக நம்பிக்கையுடன் இது நடந்து வருகிறது. இப்படி கோடிக்கணக்கான மக்கள் வருவதற்கான மிகப்பெரிய ஏற்பாடுகளை உத்தரப்பிரதேச மாநில அரசானது செய்துள்ளது. அதில் குறிப்பாக நான்கு முக்கிய நாட்கள் குறிக்கப்படுகின்றன. அதாவது ஜனவரி பதிமூணு முதல் பிப்ரவரி இருபத்தாறு வரை நடக்கின்ற இடைப்பட்ட காலத்தில் ஜனவரி பதினாலு என்பது தை மாதம் ஒன்றாம் தேதி மகர சங்கராந்தி, அதில்தான் முதல் புனித நீராடல் நடைபெறுகிறது. ஜனவரி இருபத்தொன்பது மௌனி அமாவாசை என்று இரண்டாவது புனித நீராடலும், பிப்ரவரி மூணாம் தேதி வசந்த பஞ்சமி, பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி மகி பௌர்ணமி என்று பௌர்ணமி நாளிலும் இந்த புனித நீராடல் நடைபெறுகிறது. இதற்காக மிகப்பெரிய ஏற்பாடுகளை உத்தரப்பிரதேச அரசானது செய்துள்ளது. கிட்டத்தட்ட நான்காயிரம் ஹெக்டேர், அதாவது பத்தாயிரம் ஏக்கரில் ஒரு புதிய கிராமமே உருவாக்கப்பட்டுள்ளது. அங்கு வருகின்ற பக்தர்கள் தங்குவதற்காக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூடாரங்கள், டெண்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கழிப்பறைகளும் கட்டப்பட்டு தினசரி அவையை சுத்தம் செய்யப்படுகின்றன. இதை தவிர குளிப்பதற்காக பன்னிரெண்டு கிலோமீட்டர் அந்த திரிவேணி சங்கமத்தில் இடவசதியானது செய்யப்பட்டுள்ளது. இங்கே வந்து செல்வதற்காக முன்னூற்றி அறுபது ரயில் மார்க்கங்கள் இங்கே விடப்படுகின்றன. வாகனங்களை பார்க்கிங் செய்வதற்காக மட்டும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஹெக்டேர் கிட்டத்தட்ட, அதுவே ஒரு நான்காயிரம் ஏக்கரில் வசதி செய்யப்பட்டுள்ளன. இதற்காக செலவு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி செலவு செய்தாலும் அங்கு வருமானமானது ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி முதல் மூணு லட்சம் கோடி வரை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது கோடி மக்கள் வருகிறார்கள் என்றால் ஒருவர் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் செலவு செய்தால் அங்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி முதல் மூணு லட்சம் கோடி வரை வருமானம் ஈட்ட முடியும். அங்கே மக்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. அதாவது உணவு வழங்குவதற்கு, தங்குவதற்கு, போக்குவரத்திற்கென்று மிகப்பெரிய அளவில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சுமார் நாற்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் காவலர்கள் அங்கே பணியில் ஈடுபட்டுள்ளனர். மூவாயிரத்துக்கு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் கண்காணிக்கப்படுகிறது. இந்த கும்பமேளாவில் முக்கியமாக சாதுக்கள், சன்னியாசிகள், நாகா சாதுக்கள் ஆகியவர்கள் பங்கு பெறுகிறார்கள். குறிப்பாக இந்த சாதுக்கள் குளிப்பதற்காக அதிகாலையிலேயே கிட்டத்தட்ட மூன்று நாலரை மணி வரை அவர்களுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மற்ற பக்தர்கள் பிரம்ம முகூர்த்தமான நாலரை மணி முதல் அங்கு குளிப்பதற்கு அனுமதியானது வழங்கப்படுகிறது. இப்படி கோடிக்கணக்கான மக்களை தன்னகத்தே இந்த கும்பமேளாவானது ஈர்த்துள்ளது. காரணம் என்னவென்றால், இது நூற்றி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற மிகப்பெரிய கும்பமேளா. இதை தவிர பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளாவானது நடைபெறுகிறது.
இங்கு மக்களானது ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக நம்பிக்கையுடன் இங்கே அவர்கள் கூடுகிறார்கள். இப்படிப்பட்ட கும்பமேளாவானது மறுபடியும் நடப்பதற்கு இன்னும் பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகும். பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு மகா கும்பமேளா என்பது சுழற்சி முறையில் இதே பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, ஹரித்துவார், நாசிக் என்று ஒரு இடத்திலே அவர் முடிவு செய்து அங்கே நடத்துவார்கள். இதில் அனைத்து தரப்பு மக்களும் ஜாதி வேறுபாடுகளை கடந்து, மொழி வேறுபாடுகளை கடந்து, மாநில வேறுபாடுகளை கடந்து, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்றில்லாமல், முதலாளி தொழிலாளி என்றில்லாமல் அனைவரும் ஒரே இடத்தில் கூடுகின்ற ஒரு மாபெரும் நிகழ்ச்சி உலக வரலாற்றில் இன்று வரை யாராலும் முறியடிக்கப்படவில்லை. அதனால்தான் உலகிலேயே, அதாவது இந்த பூமியிலேயே அதிகமாக மக்கள் கூடுகின்ற ஒரு பங்கேற்பு விழாவாக இந்த கும்பமேளா பண்டிகையானது நடைபெற்று வருகிறது என்பது இந்திய தேசத்திற்கு மிக பெருமை வாய்ந்த ஒரு நிகழ்வாகும். யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர்களெல்லாம் பங்கு கொண்டிருப்பார்கள். இல்லாதவர்கள் மறுமுறை வாய்ப்பு கிடைக்கிற பொழுது பங்கு பெறலாம். ஏனென்றால் நான்கு இடத்திலும் மூன்று மாதங்கள், ஆறு மாதங்கள் மற்றும் பன்னிரெண்டு வருடங்கள் இல்லாமல் வருடத்துக்கு ஒரு முறையும் இந்த கும்பமேளா அதே குறிப்பிட்ட ஜனவரி பதிமூணு முதல் துவங்கி நடக்கும். எனவே ஒவ்வொருவரும் இந்த புனித நதியில் தாங்கள் நீராடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது சென்று நாம் புனித நீராடலாம்.